திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாண்டிக்கோட்டகம் பகுதியில் ஓவரூர் பகுதியைச் சேர்ந்த சினிமா துணை நடிகர்களான பாரதி ராஜா, பாரதமணி ஆகிய இருவரும் கிழக்கு கடற்கரை சாலையில் மது போதையில் நின்று வெடிவெடித்தும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியும் ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அங்கு வந்த இடையூறு காவலர் தனபால் எங்கு நின்று தகராறுகளில் ஈடுபடக்கூடாது என்றும் வெடிவெடிக்கக்கூடாது என்றும் கூறியுள்ளார். அப்போது காவலர் தனபாலிடம் வாக்குவாதத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். டிஜிபி, ஐஜி, டிஐஜி அனைவரையும் எங்களுக்கு தெரியும் என்றும் காவல் நிலையத்தை கொளுத்தி விடுவோம் என்றும் பேசியதாக கூறப்படுகிறது. இதனை வீடியோவாக பதிவு செய்த காவலர் தனபால் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதனையடுத்து துணை நடிகர்களான பாரதமணி, பாரதிராஜா ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர்.
சரி, உங்க ஓகே ஓகே ஓகே.
உங்க வீடு, உங்க காசு, உங்க ஃபங்க்ஷனு, நீங்க எதுனாலும் பண்ணலாமே. நான் எதுவுமே பிரச்சனை இல்லை.
சரி, உங்க ஊருக்கு நீங்க நீங்க யார்ட்ட சொல்ல போறீங்க?
பாருங்க பாருங்க, அதான் சொல்லுவேன். உங்க ஊருக்கு.
டிஎஸ்பியா, எஸ்பியா, டிஐஜியா, இல்ல டிஜிபியா?
என்ன பண்ண முடியும்?
சங்கர் ஜிவாலா?
அவங்க என்னால மட்டும் நான் எங்க அப்பாவுக்கு ஆட்சி ஓப்பனா இருக்கு.
சொல்லுங்க, யார்ட்டனாலும் பண்ணுங்க.
நான் அஞ்சு வெடி வைப்பேன்.
ஆமா ஆமா, போ.
பேசுங்க.
எங்க மண்ணில நீங்க எதுவும் ஆட்ட முடியாது.
உர்ரா, அது உர்ரா பேசணும்னா அப்புறம் அவ்வளவுதான்.
மாத்தி விடுவோம் புண்டை. கொளுத்தி விட்டுருவோம். இடம் விட்டா சார் புண்டை.
பேசு, நீ போ, வெடி வாங்கிட்டு வா, அவுட்டு வாங்கிட்டு வா, போ. போ, அவுட்டு வாங்கிட்டு வா. யாருக்கு நீங்க பண்ணுங்க.
அடிங்க. என்ன பெரிய இதா?
இங்கதான் அவுட்டு நான் வைப்பேன்.
என்ன வீடியோ எடுத்தீங்கன்னா பெரிய பருப்பா. எடுங்க எடுங்க.
ஏ உர்ரா, ஏ பாரு, ஏய் நீ போ, நீ போ, எனக்கு தெரியும் போ.
சித்தப்பா, சித்தப்பா,
அண்ணன் வீடியோ ஏய் எல்லாம் பண்ணு.
எடுங்க எடுங்க.
ஏய் வீடியோ யாரா நீ எடுக்கிறது?
வீடியோ எடுறா புண்டை, வீடியோ எடு. என்ன எடுத்து என்ன ஆட்ட போறியா? வீடியோ எடுத்து என்ன மயிரை புடுங்க முடியாது?
ஏய் இடையூறு பேசினா இங்க இருக்காது.